இன்னைக்கு எபிசோடுக்கான நாலாவது ப்ரோமோல இந்த நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்றதை காமிக்கிறாங்க. உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறாங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் ஓப்பன் நாமினேஷன் இந்த லிவிங் ஹாலில் உட்கார வச்சு ஓப்பனா எல்லாம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வாட்டி அப்படி பண்ணாம எல்லாரும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. நான் எப்போ வேணா கேட்பேன், எந்திரிச்சு உங்க ரெண்டு பேர் காரணத்தோட சொல்லணும் அப்படின்றதான் இந்த டாஸ்க். ஓப்பன் நாமினேஷன் சூப்பரா இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த மாதிரி ஓப்பன் நாமினேஷன் வைக்கும் போது ரெண்டு பேரை இவனுங்க மிஸ் பண்ணியிருக்கானுங்கன்னா எவ்வளோ பேர் இவனுங்க மட்டித்தனமான ஒரு ஆளுங்க அப்படின்றது இதுல இருந்து புரியுதா? எனக்கு என்ன புரியலனா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் போயிட்டு எத்தனை ஓட்டு வந்திருக்கு, ரெண்டு ஓட்டு வரலையா, உன்னை நான் நாமினேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா நாமினேட் பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி இருந்தும் பதிமூணு பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க, ரெண்டு பேர் கானா வினோத்தும் கமருதீனும் மிஸ் ஆயிருக்காங்கன்னா இவனுங்களை இதுக்கப்புறமும் திருத்த முடியாதுடா அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இன்னும் வன்மத்திலே வாழ்ந்து சாவுங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறத மொத்த பேரை கொண்டு வரதுக்கு அதுலயும் ரெண்டு பேர் மிஸ் ஆகிறதுல எனக்கு அக்செப்டே பண்ணிக்க முடியல. அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் அவர் நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன்ல, சாண்ட்ராவை தூக்குறதுக்கு ஒரு பிளான் போட்டாருன்னு, அதை எக்ஸிக்யூட் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் அப்புறம் பார்வதி ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்களா, ஸோ அதை பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது என்ன பொறுத்த வரைக்கும். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் இவர் என்ன சொல்றாரு, இந்த சாண்ட்ரா Prajean இவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் இருக்கு, அந்த சூப்பர் பவர் வந்து இருக்கவே கூடாது, அது ரொம்பவே அன்ஃபேர், என்னால அக்செப்டே பண்ணிக்க முடியாது, யோ பிக் பாஸ் என்ன பண்ற அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட கத்தாத குறையா அவர் கத்துறாரு. என்ன விஷயம்னா இந்த மாதிரி இது அநியாயம் பண்றீங்க, எங்களுக்கு எல்லாம் அநியாயம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் கேட்க வேண்டியது யாரை தெரியுமா, விஜய் சேதுபதி பிரஜனோட ஃப்ரெண்ட் இருக்காருல்ல, அவரை தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். ஏன் சார் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அனுப்பிச்சிங்க, அனுப்பிச்சிட்டு இப்போ எங்களுக்கு அன்ஃபேரா தானே இருக்கு, ஒழுங்கா என் பொண்டாட்டி சேர்த்து அனுப்பிச்சு விடுங்க, இப்போ நானும் இப்போ ஜோடியா தான் இருக்க போறேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் பொண்டாட்டி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு விக்கல் சீக்கிரம் நெக்ஸ்ட் வீக் சண்டையே போடுவாருன்னு நினைக்கிறேன். போடணும், ஏன்னா அவருக்கு அது அன்ஃபேரா இருக்குல்ல, கண்டிப்பா போடணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அனுப்பும் போதே தெரியும் உள்ள அப்படிதான் கேம் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி. நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான் விக்கல் விக்ரம் சொல்ற மாதிரி எமோஷனல் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றது ஒரு வகையில் உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். அது எப்பவுமே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுத்துறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிறாங்க. அதே தான் எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா பேசாம இருப்பாங்களா? ஆனா இங்க என்னன்னா அவங்களுக்கு எப்படி அது ஒரு பாசிட்டிவோ, எமோஷனல் சப்போர்ட் எப்படி பாசிட்டிவோ அதே எமோஷனல் சப்போர்ட் தான் நெகட்டிவ். யோசிச்சு பாருங்களேன், இப்போ Prajean அண்ட் சாண்ட்ராவோட கேம் பிளேல எது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு? Prajean தான். சாண்ட்ராவோட கேம் பிளே பார்க்கும்போது Prajean தாங்க பிரச்சனை. ஏன்னா Prajean எல்லா இடத்துலயும் வந்து நிக்கிறதால சாண்ட்ராக்கு வந்து அது ஆப்பு. அதே மாதிரி பிரஜனுக்கு ஒரு பிரச்சனைனா சாண்ட்ரா வந்து நிப்பாங்க, அப்போ சாண்ட்ராக்கு தான் அது ஆப்பு. ஸோ இவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்றது அவங்க கேமை தான் காலி பண்ணும். இதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா பாசிட்டிவ்ன்றத விட பெருசா நெகட்டிவ் தான் அதிகம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேம் ஷோ வந்து இண்டிவிஜுவல் பிளேயருக்கான கேம் ஷோ. இங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்லா ஆடுறாங்க, அதனால அவங்கள சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ இல்லை இது. இங்க சாண்ட்ரா நல்லானா சாண்ட்ராக்கு மட்டும் தான் சப்போர்ட், Prajean நல்லானா பிரஜனுக்கு மட்டும் தான் சப்போர்ட். ஸோ விக்கல் விக்ரம் சொல்ற மாதிரி அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. எனிவேஸ் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு இந்த பார்வதி இருக்காங்களே, அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க பாருங்க, திவாகர் வெளியே போகும்போது நான் எமோஷனல் அழுகுறேன், அதை கிண்டல் பண்ணி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விக்கல்ஸை நாமினேட் பண்றாங்க போல. ஸோ இதுல வந்து ஓகே, நீங்க சொன்ன காரணம் எல்லாம் ஓகே, ஆனா நீங்க எமோஷனலா அழுதேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்களே, அதை தாங்க அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா நேற்று திவாகர் போனப்ப நானும் நேற்று லைவ்ல வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தேன், ச்சே பார்வதி என்னங்க இப்படி அழுகுறாங்க, என்னதான் இருந்தாலும் அந்த பாண்டிங் இருக்கு போலயே, அண்ணன் தங்கச்சின்ற ஒரு இது இருக்கு போலே, ச்சே இப்படி ஃபீல் பண்றாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆனா காலையில லைவ்ல நீங்க பேசுனீங்களே, எனக்கு எல்லாத்துக்கும் திவாகர் தான் என் மண்டையில வந்து எல்லாத்தையும் விதைச்சிட்டாரு, இல்லைன்னா நான் நல்ல நல்ல ஆளா இருந்திருப்பேன், இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனை எனக்கு பண்ணிருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல, அங்கேயே தெரிஞ்சு போச்சு நீங்க எவ்வளவு எமோஷனலா அழுதீங்கன்னு. ஆக்சுவலா பார்வதி அழுது அது முழுக்க முழுக்க நேத்து நான் எமோஷனல் உண்மையிலே அண்ணன்ற ஃபீலிங்ல அழுதாங்கன்னு நினைச்சேன். அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அவங்க அழுதது முழுக்க முழுக்க நம்ம புலம்பல கொட்டுறதுக்கு ஆள் இல்லாம போச்சு, இதுக்கப்புறம் என் புலம்பல யாரா கேப்பா அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது ஒரு வெறிச்சோடி போயிடும்ல. ஏன்னா கமருதீன் கிட்ட போட்டா செருப்பால் அடிக்கிறான், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வம்பு கேங்க, அதாவது இது சாண்ட்ரா பிரஜனு திவ்யா இவங்க கிட்ட போய் பேச போனா ஒரு லிமிட்டுக்கு மேல காது குத்து கேட்க மாட்டாங்க, என்னடா இவ பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்களும் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால பார்வதிக்கு வேற வழியே இல்லை, இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அழுதுருக்காங்களே தவிர திவாகர் போறாரு அண்ணன் போறாரு அப்படின்ற ஃபீலிங் ஒரு மண்ணும் கிடையாது. நேத்து அவங்க திவாகர் அந்த பேரை சொன்னாலே திவாகர் அப்படின்னு நம்ம சிரிச்சாங்க பாருங்க, அதுதான் பார்வதி. அதுக்கப்புறம் ஒரு ஆக்டிங்கை போட்டாங்களே, அது ஆக்டிங் தான். ஏன்னா அழுகை ஃபுல்லாகவே ஆக்டிங் தான். எனக்கு நேற்று கூட நான் அந்த அளவுக்கு நம்பலைங்க. நிறைய பேர் சொன்னீங்க ப்ரோ பார்வதி ரொம்ப நடிக்கிறாங்க ப்ரோ அப்படின்னு நம்ம சொன்னீங்க. நான் லைவ்ல அந்த சேட்டில் சொல்கிறேன். ஸோ அப்போ சொல்லும் போது கூட எனக்கு சீரியஸ்லி நான் நம்பலை. இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி அந்த இவ்வளோ நாள் ஒன்றா இருந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, ஸோ அந்த பாசம் கொஞ்சம் கூடவா இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதான் நம்ம மேலே தான் தப்பு, அப்படியே பிளைண்டாக நம்புறோம்ல, நம்ம மேலே தான் தப்பு. லைவ்ல என்னமா கழுவி ஊத்துறாங்க, மொத்தமும் திவாகர் மேலே தூக்கி அப்படியே தூக்கி திவாகர் மேலே பழிய போட்டாங்க. இவ்வளோ நாளாக நான் பண்ண அட்ராசிட்டிஸ் எல்லாத்துக்கும் காரணம் திவாகர் தான். அவரோட இது ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மண்டைக்குள்ளே திணிச்சிடுறாராம். அது திணிச்சோன்னே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்றது சூசைட் பாம்பை வந்து எப்படி சொல்றது, அது அவங்க உடம்புல வந்து ஒரு கட்டி விட்டுறாரு, இவங்க போய் வெடிச்சிடுறாங்க. ஏமா பார்வதி யாருமா நீனு, அந்த ஆள் வந்து அவருக்கான கேமே அவர் யோசிக்க முடியாது, இதுல வேற இவங்களுக்கு வந்து ஐடியா கொடுத்து இவங்களை வந்து கேம் ஆட வைக்கிறார் போல, அந்த மாதிரி தான் இவங்க பேசுறது இருக்குது. எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கடுப்பாதுங்க அந்த விஷயம் கேட்டு கேட்கும் போதே எனக்கு ரொம்ப கடுப்பா இருந்தது. எனிவேஸ் அந்த காரணத்தை சொல்லி விக்கல்ஸை நாமினேட் பண்றாங்க போல. விக்கல் பார்வதி ஆக்சுவலாக விக்கல்ஸ் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, விக்கல்ஸை நாமினேட் பண்றாங்க போல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்லி சொல்றாங்க. இப்போ சொல்லும் போது பார்வதி என்ன பண்றாங்க, ஓடி போய் ஓடி போய் ரீசனை பக்கத்தில் உட்காந்து கேட்கறாங்க. அது ஒரு மாதிரி எனக்கே பார்க்கும்போது என்னடா இது, ஏன் இவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கு. அது ஒருத்தவங்க ரீசன் இப்போ கானா வினோத் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குடுகுன்னு ஓடுறாங்க. கானா வினோத் ஏமா இருமா பேசித்தாம இருக்கு அப்படின்னு நம்ம அவரும் கத்தி விட்டாரு. ஸோ எல்லாருக்கும் ரீசன் கேட்கும்போது டக்கு டக்குன்னு ஓடி போகிறது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. எனக்கு தெரிஞ்சு திவாகர் போகிறதால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கஷ்டப்படுவாங்க சொன்னால, ஒன்று கானா வினோத், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி ஆபியஸா. ஸோ கானா வினோத்கான ஃபேஸும் இதுக்கப்புறம் ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி இல்லை கானா வினோத் இவ்வளோ நாள் திவாகர் வச்சு ஓட்டிட்டாரு, ஒப்பேத்திட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவரோட கோவம் அவரோட வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக இவ்வளோ நாள் பழகிட்டார்ல, யார் மேலேயாவது கொட்டுவார், அந்த ஒருத்தர் யாரா இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது பார்வதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வியானாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கானா வினோத்துக்கு சுத்தமாக பிடிக்கல. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அவங்க அவரோட டார்கெட் வந்து அவங்களா தான் இருக்க போறாங்க. நாமினேஷன்லேயும் அவங்க அவங்கள தான் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு வியானாவை தான் வினோத் சொன்னார். ஸோ அப்படின்னும் போது வியானா மேலே இதுக்கப்புறம் மொத்த ஃபோக்கஸும் வியானா மேலே இருக்க போது கானா வினோத் வர்சஸ் வியானா அப்படின்னு. ஏன்னா வியானாக்கும் கானா வினோத்துக்கும் பிடிக்கல. ஸோ அப்படின்னும் போது ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ள மாறி மாறி அடிச்சுக்க போறாங்க. ஆனால் எனக்கு இந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஓப்பன் நாமினேஷன் வச்சும் இவனுங்க அந்த ரெண்டு பேரை மிஸ் பண்ணது நினைச்சா என்ன சொல்றதுனே தெரியலங்க. விஜய் சேதுபதி வந்து ஓப்பனாக சொல்லிடணும், ஏன்டா உங்களுக்கு ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாங்க, சரி ஓகே இது டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல வச்சிருக்காங்க. ஒரு ஒருத்தர்கிட்டே போயிட்டு ஏமா உனக்கு எத்தனை ஓட்டு வந்துக்குது, ஒன்று தான் வந்துருக்கா, சரி இன்னொரு ஓட்டு நான் போடுறேன், ஏன் உனக்கு காரணமே இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லு, ஏங்க இவன் என் மூஞ்ச பார்க்கன்னு கடுப்பா இருக்குங்க, இரிட்டேட்டிங்காக இருக்கு, இந்த வீட்டில் அவன் பண்றது எதுவுமே பிடிக்கல, சும்மா ஒரு ரீசனை சொல்லி ஒரு ஓட்டை போட்டு விடு. ஆனால் அதை பண்ண மாட்றானுங்க. அங்கே ஓட்டு ஊந்துதுன்னு தெரிஞ்சு அந்த வன்மத்தை, அதாவது வன்மத்தை ஃபுல்லாக வன்மத்தை கக்கிட்ட கக்கிட்டல நீ வன்மத்தை கக்கிட்டல, அந்த கோபி சுதாகர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான் வன்மத்தை கக்கிட்டு போயிடணும். அது அந்த கக்கிறது வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லை அதெல்லாம் இல்லை, அந்த வன்மத்தை அங்கே கட்டிட்டு கக்கி கக்கிட்டு போயிடணும். வாயெல்லாம் ஓடுறது க சத்தியமாக கடுப்பாகுதுங்க உண்மையிலேயே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக, அதாவது சில பேர் வந்து திங்க் பண்ணுறாங்க இது வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணணும், எல்லாரும் நாமினேஷன் கொண்டு வந்துடணும் அப்படின்னு நம்ம சில பேர் யோசிக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை, ஆமாம் என்னத்தை ஏதோ ஒன்று சரி குத்தி விட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஏதோ ஒப்புக்கு சமானம் சும்மா குத்தி விடுவோம்ல அந்த மாதிரி குத்தி விட்டு போவோம்னு சொல்லி குத்திருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த விக்கல் சீக்கிரம் மேட்டர் இருக்குல்ல, சாண்ட்ரா மேட்ரு, இதை விஜய் சேதுபதி எனக்கு தெரிஞ்சு அட்ரஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அநியாயம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாருல, அதுக்கு காரணம் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னா சுத்துறது. ஸோ விஜய் சேதுபதி என்ன பண்ணும், ஃப்ரெண்டு அதெல்லாம் பார்க்காம இந்த பாருங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சும்மா எப்படின்னா சுத்திட்டு இருக்க சுத்துறது சுத்திக்கோங்க, ஆனா எல்லாத்துக்கும் நீங்க கூட வந்து நிக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு சாண்ட்ரா கேமை தான் இங்க பிரச்சனை ஆடுறாரு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் தனித்தனி கேம் ஆடல, ஒரே கேமை ரெண்டு பேர் ஆடுறாங்க. ஸோ இது வந்து நீங்க வந்து குரூப்பிசம் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்க குரூப்பிசம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணாதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பிரிஞ்சு ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீக்கெண்ட் என்ன பண்ணுங்க, பிரச்சனை தூக்கிடுங்க. ஏன்னா பிரச்சனை இந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பிரோஜனமும் இல்லை. அந்த பேப்பர் ரவுடி சும்மா வாயிலே பார்த்தீங்கன்னா வாயிலே கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காரு. யோ என்ன நீ ஒரு தடவை கூட ஆக்ஷன்ல இறங்க மாட்டேற, அப்படியே இதை பாரு நான் பண்ணனா வேற மாதிரி ஆயிடும் வேற மாதிரி ஆயிடும், யாரா நீங்க என்ன மாதிரி ஆகும்னு தெரியலையே, அப்பப்போ பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும், பார்த்துக்கோங்க. அந்த மிரட்டுரு, அதாவது மிரட் லிட்டரலாக மிரட்டிக்கிட்டே இருக்க. அப்படி எனக்கு தெரிஞ்சு பேப்பர் ரவுடிக்கு இதுக்கு மேலே வேலை இல்லை, பார்த்துக்கோங்க. சாண்ட்ரா அட்லீஸ்ட் கொஞ்சம் மூளை இருக்குது, ஏதாவது கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அவங்கள தனியாக இருந்தால் கூட ஏதாவது ஆடுவாங்க. இந்த என்ன பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஆபத்தோ இல்லையோ சாண்ட்ராக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஸோ கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. விக்கல் சீக்கிரமே கொஞ்சம் நியாயத்தை சொல்லுங்க அவருக்கு. அதே மாதிரி இதையும் புரிய வைங்க, அவங்களுக்கு ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குப்பா, ஸோ அதையும் நீ புரிஞ்சுக்கோ, இதுக்கு வந்து ரொம்ப பொங்கல் பொங்காத, என்ன பொங்கு பொங்குறாரு, இது அநியாயம் எல்லாம், இது வந்து அன்ஃபேர், இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் நடக்கிற அநீதி, இது வந்து கொடுமை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு விஜய் சேதுபதி. அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லியே ஆகணும். ஏன்னா உங்க மேல தாங்க குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பிரச்சனை அவர் குறை சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா அவங்களும் சொல்ல எதுக்கு கப்புள்ஸா உள்ள விடுறீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. பதில் சொல்லுங்க, அந்த கேள்வி கரெக்டா வந்து வீக்கெண்ட்ல பதில் சொல்றீங்க பாத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.